என்னை உயர்த்தும் உள்ளங்களே வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் நான் சொன்ன அந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து அது பிடிச்சிருந்தது போல இருக்குது. எனக்கு இந்த வாட்டி தான் வந்து இருபது சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்காங்க. எல்லாமே வெளியாளுங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா முதல் வந்த முப்பது சப்ஸ்கிரைபரும் எனக்கு தெரிஞ்சவங்களாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்தவங்க எல்லாமே நான் போட்ட வீடியோ பார்த்து தான் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்படி நிறைய பெண்கள் வந்து தொழில் தொடங்கணும் யோசிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு என் எனக்கு தெரிஞ்ச விஷயம், அதாவது நான் கற்றுக்கிட்ட விஷயம், நான் நிறைய வந்து தோல்வியாகி கற்றுக்கிட்ட விஷயத்த வந்து நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். நான் இப்போ அதனால் உங்களுக்கு பிரயோஜனப்படும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் நிறைய ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் இதில் பண்ணுறேன். பண்ணும்பொழுது எனக்கு நிறைய விஷயம், நான் நிறைய நஷ்டமாயிருக்கேன், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ எனக்கு யாரும் சொல்லித்தரத்துக்கு ஆள் இல்லை. எனக்கு ஒரு ஆளாக இப்போ நான் என்ன, எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு ஒரு விஷயமா நானாக கற்றுக்கிட்டேன். ஏன் இப்படி ஆகிட்டோம், ஏன் இப்படி இருக்கிறோம், நம்ம நம்மளுக்கு எல்லா வேலையும் தெரியுது, எல்லா விஷயமும் புரியுது. ஓ ஓ அப் அப்புறமா அப்புறமாவும் நம்ம இப்படியே இருக்கிறோன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்போ நான் ஒரு ஒரு விஷயமா தெரிஞ்சுக்கின விஷயத்த நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயத்த எனக்கு அப்பயே யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா, நான் இந்த சமயம் இருபத்தஞ்சி வருஷமாக நான் பண்ணுற இந்த தொழிலில் வந்து நான் நிறைய முன்னுக்கு வந்திருக்கலாம். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆ என் வீ என் என் வீடியோ பார்த்து சேலத்துலேருந்து சித்ரான்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி எனக்கு what's up கால் பண்ண சொன்னாங்க. அப்புறம் எனக்கு டைம் இருக்கும்போது நான் பேசினேன் அவங்கக்கிட்ட. அவங்க சொன்ன விஷயத்தில் அவங்க சொன்ன விஷயம், அம்மா எனக்கு வந்து ரெண்டாயிரரூபா இல்லை, நான் அஞ்சாயிரரூபா கூட போடுவேன் நான் தொழில் பண்ணுறதுக்கு. அதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை நான் வீடியோவாக போடுறேன், போடலாம்னு சொல்லிட்டு பொதுவாக இப்போது இப்போ எல்லாருக்குமே சொல்கிற மாதிரி அந்த வீடியோ நான் போடுறேன் நான் இப்போது. இப்போது அவங்க சொன்ன விஷயம் வந்து, இப்போ அஞ்சாயிரரூபா இருக்குது என்கிட்ட, இப்போ நான் என்ன பண்ணலாம் சொல்லும்போது எனக்கு தோன் தோணுன விஷயம், இப்போது ஒரு அஞ்சாயிரரூபாய்க்கு வந்து அஞ்சாயிரரூபாய்க்கு வந்து ஒரு மெட்டீரியல் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன மாதிரி நூற்றி எண்பது ரூபா ஒரு மெட்டீரியல்னால் ஒரு இருபத்தஞ்சி மெட்டீரியல் வரும். அந்த இருபத்தஞ்சி மெட்டீரியலுக்கு இப்போ லேஸு ஜிப்பு அதெல்லாம் வாங்கும்பொழுது இப்போ இருபத்தஞ்சி மெட்டீரியல் வாங்கும்போது நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். இப்போ லேஸ் வாங்க, இப்போ நைட்டி தைக்கும்போது நம்மளுக்கு லேஸ் வேணும், ஜிப்பு வேணும், அதுக்கு அதுக்கப்புறம் கொரியர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து நான் ஒரு அஞ்சாயிரரூபா கணக்கில் நான் சொல்கிறேன். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மெட்டீரியல் வச்சு நான் சொன்னேன் நான் அவங்களுக்கு. இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, என் நான் வந்து சேலத்தில் இருக்கிறேன், நீங்கள் சென்னையில் இருக் சென்னையில் வந்து ஒரு கடை சொல்கிறீங்க.
அது என்னால் வர முடியாது. அப்போது நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ நான் மெட்டீரியல் வாங்குகிறேன், மாதத்துல ரெண்டு வாட்டி மெட்டீரியல் வாங்குகிறேன். அந்த மெட்டீரியல் வேணால் உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்புகிறேன். உங்களுக்கு அதில் எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறேன் நான் சொன்னேன். அப்போ அதை பா அது சொன்ன பிறகு நான் கொஞ்சம் மெட்டீரியல் அனுப்பிச்சேன். அவங்க அதில் வந்து ஒரு பத்து பத்து மெட்டீரியல் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நான் அடுத்தது என்ன சொன்னேன்னா, இன்னொரு சகோதரி வந்து இன்றைக்கி தான் நான் பார்த்தேன் நான். இன்னொரு சகோதரி ஃபாத்திமான்னு சொல்லிவிட்டு அவங்க கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த மெட்டீரியல்லாம் எங்கே கிடைக்கும் மேடம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இப்போ சென்னையில் இருக்கிறீங்கன்னா சென்னையில் வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு சொல்லுவாங்க பாருங்கள், பழைய வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடில் நிறைய கடைங்க இருக்குது. உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக மொத்தமாக நாங்கள் வாங்குகிறோம்னு சொன்னீங்கன்னா நான் வந்து நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், நான் வந்து அந்த அட்ரஸை வந்து அட்ரஸோடு போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். சரவணா டெக்ஸ்டைலில் தான் நாங்கள் வாங்குவோம், நாங்கள் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம், நீங்கள் அங்கே போய் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி கமெண்ட்டில் வந்து இது மாதிரி கேட்குறதே எனக்கு எனக்கு நிறைய கமெண்ட்டே வராது. யாராவது ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து சூப்பராக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. இப்போ இவங்க கேட்கும் போதெல்லாம் எனக்கு இன்னும் இவங்களுக்கு நிறைய சொல்லணும் நிறைய சொல்லணும்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஆனால் நிறைய விஷயத்த சொல்லணும்னு தோணும், நான் பேசிகிட்டே இருப்பேன் எனக்கு. அதனால் வந்து இப்போ அதெல்லாம் வேண்டாம், இப்போ இதுக்கு வரேன். அவங்க சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பத்து மெட்டீரியல் எடுத்துட்டாங்க. அப்போ நான் சொன்ன விஷயம் வந்து சித்ராக்கு நான் என்ன சொன்னேன், இப்போ துணியாக பார்த்துட்டாங்கன்னா என்ன தோணுன்னா, இப்போ துணியாக பார்க்குறாங்க, இது மாதிரி துணி பார்க்குறாங்க, இப்போ நான் மெட்டீரியல் வச்சு துணியை பார்க்குறாங்க, நம்ம சொல்லலாம் நைட்டி தைக்கிறாங்க, அம்பர்லா டாப் தைக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அது மைண்டில் ஏறாது. துணியை பார்த்தா எதுவுமே புரியாது. அப்போ நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் இருபத்தஞ்சி மெட்டீரியல் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு பத்து மெட்டீரியல் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. அதாவது எல்லா சை எல்லா விதமான நான் சொன்னேன் பாருங்கள், அதெல்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ணி தரேன். இது பாருங்க என்னென்ன தைக்கலான்னா, நான் சொன்ன சொன்ன மாதிரி நைட்டிஸ், நான் உங்களுக்கு சொன்னது நைட்டிஸ் வந்து ஒரு ரெண்டு தைச்சிக்கிங்க. ஜிப்பு வைக்கிறது ஒன்று, ஜிப்பு இல்லாத ஒன்று, ரெண்டுமே ரெண்டு மாடலு. இப்போ நைட்டியில் வந்து எல்லாருமே தைக்கிற மாதிரி நம்ம தைக்கக்கூடாது. எப்பயுமே ஏதாவது ஒரு வித்தியாசத்தை பண்ணாதான் நம்ம வந்து ரீச் ஆக முடியும் கண்டிப்பாக. இப்போ நைட்டியை வந்து நான் ரெண்டு தைக்க ரெண்டு கு தச்சு நான் காமிக்கிறேன்னா, இப்போ இதெல்லாம் வந்து நான் வீடியோ போடுவேன். இப்போ நைட்டி தைக்கும்போது போடும்போது இப்போ வெளியே கடையில் இல்லாத மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோம். அதனால நைட்டிஸ் ரெண்டு, நைட் ஷூட் ரெண்டு, நைட் ஷூட் ரெண்டு, காலர் வச்ச மாதிரி ஒன்று, காலர் இல்லாத மாதிரி நைட் ஷூட் ஒன்று. அப்புறம் அம்பர்லா டாப் ரெண்டு. அம்பர்லா டாப்லேயே வந்து நிறைய விதம் இருக்குது. இப்போ நான் இவங்களுக்கு சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு அம்பர்லா டாப்பு, ஓப்பன் டாப்பு ஒன்று, அப்புறம் ஸ்கர்ட் ஒன்று, ரெண்டு லேயர் ஃப்ராக்கு, ஃப்ராக் வந்து ஃப்ராக் டைப்பு ரெண்டு லேயராக வருதுல்ல அந்த ஃப்ராக்கு, அப்புறம் ஏ லைன் குர்த்தி. இந்த பத்து மெட்டீரியலில் பத்து மெட்டீரியலும் சேர்த்து தச்சு வச்சுக்கோங்க.
அடுத்தது இந்த பதினஞ்சு மெட்டீரியல் காமிங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும். இப்போ இதை காமிக்கும் போது என்ன தோணும் அவங்களுக்கு, நம்ம நைட்டியை தைச்சிக்கலாமா, ஸ்கர்ட்டை தைச்சிக்கலாமா, அம்பர்லா டாப்பை தைச்சிக்கலாமான்னு ஒரு ஐடியா தோணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ச யோசிக்க முடியும் உங்களால் சொல்லிட்டு அது ஒரு ஐடியா சொன்னேன் நான் உங்களுக்கு. அடுத்தது வந்து ரொம்ப பெரிய விஷயம், நம்ம ஒரு தொழில் தொடங்குகிறோம் ஃபஸ்ட்டு தடவை, அதாவது ஃப்ரெஷரு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம், நம்ம தொழில் தொடங்குறோன்னா நான் சொல்கிற விஷயம் வந்து அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கங்க. ஏன்னா இது பண்ணாதான் நம்மளால் வந்து நிலையாக இருக்க முடியும். ப்ளஸ் நம்ம வந்து அதை கரெக்டாக வந்து பண்ண முடியும். நம்ம ஏதோ ஒன்று ஆ தொடங்கிட்டோம், ஒரு அஞ்சாயிரரூபா போட்டோம், ப பண்ணிட்டோம், அப்புறம் பார்த்தா நஷ்டம் நஷ்டத்துல தான் போகுது, வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா ப நீ ப பண்ணுறதே சரியில்லை, எது பண்ணாலும் இப்படி தான் தோல்வியில் போயிடுதுன்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணுன்னா, ஒரு நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் கூட ஒரு பார்த்தேன், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பேசிக்கிறாங்க. ஒய்ஃப் சொல்கிறாங்க, இது மாதிரி நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன்னா, அதுக்கு அவர் சொல்கிறாரு, நிறைய விஷயம் சொல்கிறாரு. ஒரு புடவை வியாபாரம் பண்ணேன், அது நஷ்டமாயிடுச்சு, நீயே வச்சுக்கிட்ட, அது மாதிரி சொல்லும்போது எனக்கு தோண விஷயம், எந்த தொழிலுமே நஷ்டமாகாது. நானும் நிறைய நஷ்டப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் இப்போ புரிஞ்சுக்கின பிறகு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கின பிறகு தான் நான் சொல்கிறது. அதாவது எந்த தொழிலுமே நஷ்டமாகாது, நம்ம கரெக்டான ப்ரொசீஜராக செஞ்சோம்னா எந்த தொழிலும் நஷ்டமாகாது. அதனால் அதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது பாருங்கள் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கணுங்க. குடும்பத்து ஆதரவு இல்லை நம்ம நினைக்கலாங்க, நம்ம மட்டும் ஜெயிச்சிடலாம், ஜெயிக்க முடியும் நம்மளால். நான் நினச்சிருக்கேன், நம்ம தான் தொழில் தெரியுதுல்ல, நம்ம தான் சம்பாதிக்கிறோம்ல, நம்மளால் ஜெயிக்கணும், அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது. குடும்பத்தோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லை குடும்பமே இல்லாதவங்க ஜெயிப்பாங்க கண்டிப்பாக. நீங்கள் பார்த்துருக்கீங்க, நிறைய பெண்கள் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க, நிறைய சாதிச்சிருக்காங்க. ஆனால் முக்கால்வாசி பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ குடும்பம் இருக்காது. அவங்க தனிப்பட்ட முறையில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் நம்ம குடும்பத்தோடு இருக்கிறவங்கெல்லாம் வந்து கு குடும்பத்தை ஆதரவு ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால ஆதரவோடு ஜெயிங்க. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு தடவை, ஐயோ உன்னால் முடியாது அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணுன்னா, உங்களால் பண்ண முடியும், கரெக்டான ப்ரொசீஜராக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நீங்கள் பண்ணி அவங்களுக்கு இப்படி வந்திருக்கு இப்படி வந்திருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அவங்க ஒத்துப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பாங்க. நான் அவங்க என்ன யோசிப்பாங்க, ஐயோ இதில் வந்து நீ நஷ்டமாயிடுவேன்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் அதையே நீ நஷ்ட நஷ்டப்படுத்தாமல் நீங்கள் அதை செஞ்சு காமிச்சிங்கன்னா குடும்பத்து ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது கடன் வாங்காமல் தொழில் தொடங்குங்க. கடனை வாங்காமல் நீங்கள் தொழில் தொடங்குங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணுங்கள். நான் இப்போ சொன்ன பாருங்கள், ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணுங்கள். ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு கடன் கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளால் நம்மக்கிட்ட இருக்கிற காசு தான். ரெண்டாயிரம் ரூபாயில பண்ணுங்க. ஓ சரி இருக்கா உங்ககிட்ட, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பண்ணுங்கள், ஒரு பத்தாயிரம் ரூபாயில பண்ணுங்கள். ஆனால் கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணுறேன், பண்ணாதீங்க. ஏன்னா நான் நிறைய அதில் வந்து அடிபட்டிருக்கேன். அதனால் கடன் வாங்கி தொழில் பண்ணுறதை விட மோசமான ஒரு சூழ்நிலை இல்லவே இல்லை. வியாபாரம் வியாபாரம் பண்ணால் நம்ம கடன் ஆயிடுவோம். ஏன்னா நம்ம கடன் வாங்கி தொழில் பண்ணால் வியாபாரம் பண்ணனாலும் நம்ம கடனாளியாக தான் இருப்போம். அதனால் கடனே இல்லாமல் கடன் வாங்காமல் தொழில் தொடங்கி பாருங்களேன், அதனுடைய இது வந்து ரொம்ப ரீச்சில் வந்துடுவீங்க உடனே. அதாவது நான் இருபத்தஞ்சி வருஷம் படுற கஷ்டத்தை நீங்கள்லாம் ஒரே வருஷத்தில் வந்து நீங்கள் நல்ல பெரிய லெவலில் வருவீங்க, கண்டிப்பாக வருவீங்க. அதனால கடன் வாங்காமல் தொழில் தொடங்க. அதுக்கப்புறமா கணக்கு க சரியாக வச்சுக்கோங்க. அதை நான் வந்து எழுதி வச்சுருக்கேன், உங்களுக்கு சொல்கிறேன் அது கணக்கு எப்படி சரியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. இதையே நான் வந்து முதல்லலாம் பண்ணது கிடையாது, நடுவில் தான் கொஞ்சம் வருஷம் கழித்து தான். முதல்லலாம் எப்படி பண்ணுவோன்னா, வாங்கிட்டு வருவோம், விற்போம், வரோம் காசு இது செலவு பண்ணிவிடுவோம். அதனால நம்மளுக்கு அது தெரியாமையே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் கணக்கு வழக்கை வந்து எழுத ஆரம்பித்தேன் நான். அதனால அந்த கணக்கு வழக்கை நான் எப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறேன் நான். அந்த கணக்கு கணக்கு எழுதுங்க. கண்டிப்பாக ஒரு ரூபா போட்டாலும் அதை வந்து உங்களுக்கு கணக்கில் வரணும். அதனால் கணக்கு எழுதுனதுக்கு அப்புறமா கணக்கு கண்டிப்பாக சரியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வாடிக்கையாளரை புரிந்து நடந்து கொள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக கஸ்டமரே இல்லைன்னா நம்ம இல்லைங்க சுத்தமாக. இப்போ என் கஸ்டமர்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இருபது வருஷமாக நான் தொடங்குறதுலேருந்து இப்போ கஸ்டமர் அதே கஸ்டமர் இருக்காங்க. இன்னும் அது அதாவது அதை விட இப்போ புதுசாக கூட வராங்க. ஆனால் பழைய இருபது வருஷத்துக்கு கஸ்டமரும் இப்போ இருக்கிறாங்கன்னா கஸ்டமரை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணுங்க. அவங்க இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு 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 மாதிரி இருப்பாங்க, எல்லாருமே ஒரே மாதிரியாக இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் என்ன ஒருத்தர் வந்து இப்படி தாங்க இருக்கணும், எங்களுக்கு டைட்டாக கரெக்டாக டைட் ஃபிட்டிங்கில் இருக்கணும்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் லூஸாக தைச்சிட்ருப்போம். அப்போ அவங்க சரிங்க இது சரி பண்ணி தரேங்க, அத்தோட சரி பண்ணி தரேங்க சொல்லிட்டு அவங்கள புரிஞ்சு நடந்துங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு கஸ்டமர் கூட நீங்கள் ஆ பரவாயில்லங்க நான் இப்படி தான் இருப்பேன் நான், நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துக்குங்கன்னு அந்த அந்த வார்த்தையே விடாதீங்க. கஸ்டமர் இல்லாமல் நம்ம இதுவே கிடையாது, நம்ம தொழில் தொடங்குறதே முடியாது. கஸ்டமர் தான் மெயின், அவங்களால தான் நம்ம இந்த முன்னுக்கு வர முடியும்னா அவங்கள நான் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், சரியான நேரத்தில் சரியான முறையில் தச்சு கொடுக்கணும். இப்போ நம்ம சொல்லுவோம் நாளைக்கே வந்துடுங்க, வேணாம், நீங்கள் உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ ஒரு வாரம் கழித்து வாங்க, ஒரு வாரம் கழித்து வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆறு நாளுக்கு முன்னாடியே நீங்கள் தச்சு ரெடியாக வச்சுட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி எங்கள் தச்சிட்டேன்னு சொன்னோம்னா கஸ்டமர் கண்டிப்பாக அந்த கஸ்டமரு உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. அதனால் அந்த டைமிங் மட்டும் கண்டிப்பாக கீப்பப் பண்ணுங்க. சரியான நேரத்தில் வந்து சரியான முறையில் வந்து தச்சு கொடுக்கணும். அடுத்தது கண்டிப்பாக கடவுள் இல்லாமல் பொழுது போல் இவ் எவ்வளோ பெரிய நஷ்டம், எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய எப்படி சொல்கிறது, அதாவது சாவு மொனைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த விளிம்புக்கள்லாம் நான் போயிட்டு வந்துட்டேன்.
ஆனால் கடவுள் இல்லாமல் என்னுடைய பொழுது போகலை, கண்டிப்பாக எல்லாருடைய பொழுதும் போகாது. அது மாதிரி அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கடவுள் மேலே, கடவுள்கிட்ட போயிட்டு அவர் மேலே நம்பிக்கை வச்சு, நம்ம மேலே கண்டிப்பாக நம்ம மேலே நம்பிக்கை, நம்மளால் முடியும், நம்மளால் இதை சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம மீது நம்பிக்கை வச்சு இதை தொடங்கி பாருங்கள். கண்டிப்பாங்க ஒவ்வொருத்தரும் வந்து நீ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு விஷயத்த நான் ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நிறைய விஷயத்தை எனக்கு வந்து ம இப்போ பேசுகிறதெல்லாம் கூட நான் எழுதி வச்சுலாம் பேச மாட்டேன். இப்போது இது இதை இப்போ எழுதுனேன், சும்மா தான் எழுதுனேன், எழுதி வச்சு பேச மாட்டேன். எனக்கு மனசில் என்ன தோணுதோ அதை தான் சொல்லுவேன். அதனால எனக்கு நிறைய மனசில் ஓடும். அதாவது நான் சமையல் பண்ணும்போது என்ன சொ என்ன ஓடிட்டே இருக்கும், அதை சொல்லணும்னு யோசிப்பேன், நான் மறந்துடுவேன் நான். அதனால நான் நிறைய விஷயத்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களால் முடியும். ஒரு ஒரு விஷயமும், அதாவது உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது தைக்க தெரிஞ்சவங்க என்ன பண்ணணும், தைக்கவே தெரியல எனக்கு டெய்லர் கடை ஆரம்பிக்கணும்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும், எல்லா ஐடியாவும் நான் ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு வீடியோவில் நான் போடுறேன் நான், நீங்கள் பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து இந்த கணக்கு வழக்கு எப்படி, இப்போ வந்து இப்போ நீங்கள் தொழில் தொடங்குறீங்கன்னா எதை எதை ஃபாலோ பண்ணணும் இப்போ நான் சொல்லிட்டேன். கணக்குக்கு ஒரு ஃபாலோ பண்ணணும். இப்போ கணக்குக்கு என்ன பண்ணணும், கணக்குக்கு ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஒரு டைரி எடுத்துக்கங்க. இப்போ நான் இந்த டைரியில் கணக்கு எழுதியிருப்பேன், காமிக்கிறேன். இது பாருங்கள். இப்போது ஒரு டைரி எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு தொடங்கும் போதே நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கணக்கு வழக்கோடு கடன் இல்லாத நான் சொன்ன மாதிரி நீங்கள் தொடங்கி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் எப்படி ரீச் ஆகுறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. கமெண்டில் எனக்கு சொல்லுவீங்க, அம்மா நீங்கள் சொன்னது பெரிய விஷயம் சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க. எனக்கு அது அது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதை விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைங்க. நான் சாதிச்ச மாதிரி நான் இப்போ எதுவுமே சாதிக்கல தான், ஜீரோவில் தான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள்லாம் சொல்கிற அந்த வார்த்தை வந்து எனக்கு பெரிய எனக்கு அந்த விஷயம் மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போது இப்போ நம்ம ஒரு ஒரு ஐம்பது பிட்டை எவ்வளோ பிட்டு வாங்கி நான் எழுதியிருக்க கணக்கு பாருங்கள். இது மாதிரி காலம் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், இது வந்து பேர், தேதி, அவங்க யார் வாங்குறாங்களோ அந்த பேர் எழுதுகிறோம். விவரம், அவங்க எத்தனை பிட்டு வாங்குறாங்க, அதனுடைய ரேட்டு என்ன. இப்போ நான் நான் எழுதியிருக்கேன் பாருங்களேன், ஒரு நாலு நைட்டி வாங்கியிருக்காங்க, முந்நூறுரூபா சார்ஜு, ஆயிரத்தி இரநூறுபா அவங்க தரணும் நம்மளுக்கு. நான் அந்த எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து பாருங்க, துணியுடைய விலை. இப்போ நம்ம வாங்கியிருப்போம்ல ஒரு துணியுடைய விலை, அந்த துணி ரேட்டு எழுதியிருக்கேன் நான். அதுக்கப்புறமா நான் வந்து டே டெய்லரை வச்சு தான் நான் வந்து தைக்கிறேன். அதனால அதுக்குன்னு தனியாக டெய்லர் ஃபீஸ்ன்னு எழுதியிருப்பேன். இப்போ நீங்கள் நீங்களே தைக்கிறதா இருந்தால் இது தேவைப்படாது. ஆனால் டெய்லரை வச்சு தைக்கிறவங்களுக்கு இந்த டெய்லர் ஃபீஸு டெய்லர் ஃபீஸ் எழுதியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இது எக்ஸ்ட்ரா. எக்ஸ்ட்ரான்னு சொல்கிறது என்னென்னா, இப்போ நம்ம லேஸ் வாங்குவோம், ஜிப்பு வாங்குவோம், இப்போ நம்ம போயிட்டு வர சார்ஜுன்னு ஒன்று இருக்கும், போக்குவரத்து செலவு இருக்கும், இல்லை நம்ம கொரியர் வாங்குறோம்ல, அந்த கொரியர் சார்ஜ் கூட தான் சொல்கிறேன். இப்போ ஒரு நைட்டிக்கு எவ்வளோ ஆகும், கொரியர் ஆகும், இருபது ரூபா ஆகுமா, அந்த கொரியர் சார்ஜ் எல்லாமே இந்த எக்ஸ்ட்ராவில் எழுதிக்கணும். அப்போது நம்ம இவ் இவங்ககிட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுபா நம்ம வாங்கியிருக்கோம்னா, அது பாருங்கள், துணி விலை, tailor fees, extra fee extra பைசா இதெல்லாம் சேர்த்துட்டு அவங்க கொடுக்குற காசுலேருந்து ஆயிரத்தி இரநூறுபாயில் இதை கழிச்சோம்னா வர பைசா வந்து நம்மளுக்கு லாபம் முந்நூற்றி நாற்பது ரூபா வந்துருக்கு பாருங்கள், லாபம். இதுதான் லாபம். இப்படி எழுதிக்கிங்க. அதுக்கப்புறமா இது என்னன்னா பிட்டு. இப்போ நீங்கள் வந்து நான் அப்போ நான் ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு பிட்டு வாங்கியிருக்கேன். அப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன் இது கணக்கு, அதனால் அதை அப்படியே காமிக்கிறேன். நூற்றி நாற்பத்தி மூணு பிட்டு வாங்கியிருக்கேன். வாங்கினது மொத்த பிட்டுன்னு எழுதியிருக்கேன். அந்த இருப்பு பிட்டுன்னா இப்போ இவங்க எடுத்திருக்காங்க பாருங்கள், இவங்க ஒரு நாலு பிட்டு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நாலை கழிச்சுக்கிட்டு நாலு பிட்டை கழிச்சுக்கிட்டு மீதி இருக்கிறது இருப்பு பிட்டுன்னு எழுதுங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்கள்கிட்ட எத்தனை பிட்டு இருக்குது, இப்போ நீங்கள் கம்மியாக வாங்குறீங்க உங்களுக்கு தெரியும், ஆனால் நிறைய வாங்குவீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. நீங்கள் நிறைய வாங்கும் போதெல்லாம் இந்த கணக்கு இருந்தால் தான் நீங்கள் எத்தனை பிட்டு நம்ம வந்து போகாமல் இருக்கும், ஒன்று கூட மிஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த உலகத்தில் வந்து பணம் தான் முக்கியம். அந்த பணத்தை வந்து நம்ம ரொம்ப பத்திரப்படுத்தணும்னு வச்சுங்களேன், பணம் கண்டிப்பாக சேரும். பத்திரப்படுத்தணும். அதை வந்து அசால்ட்டாக இல்லாமல் ஒரு ரூபாய் தான் போட்டுமே, ஒரு விட்டு தானே போகட்டும் அப்படி விடாமல் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் நுணுக்கமாக நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அது எப்படி வரும்னே தெரியாது, எப்படி கஸ்டமர் வருவாங்கன்னே தெரியாது. நான் நினச்சிட்டே இருப்பேன், ஐயோ கஸ்டமரே இல்லையே நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் கண்டிப்பாக கஸ்டமர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாதிரி வந்துட்டாங்க எனக்கு. அது மாதிரி வருவாங்க. இது மாதிரி கணக்கு எழுதிக்கிங்க. இது மாதிரி கணக்கு எழுதி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இப்போது கணக்கு எழுதிட்டீங்க, நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுறீங்க. ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னென்னா, நீங்கள் இதுலேருந்து காசை வந்து டக்குன்னு வந்து எடுத்துகிட்டு செலவு பண்ணிடக்கூடாது. அதாவது வீட்டுக்கு செலவு பண்ணிடாதீங்க. இப்போது நம்ம எழுதியிருக்கோம் துணி காசுன்னு எழுதியிருக்கோம்னா அந்த துணி காசை மட்டும் எடுத்து துணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. டெய்லர் பீஸ் எதுனா டெய்லர் காசை தனியாக எடுத்து வச்சு டெய்லர் டக்குன்னு கொடுத்துடலாம். அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு கவலையே இருக்காது. தனித்தனியாக பிரித்து வச்சிடுறோம். நம்ம துணி காசு துணி எடுத்துகிட்டு வரப்போம், திருப்பி அதே துணி எடுத்துகிட்டு வர போகிறோம், திருப்பி டெய்லர் காசு எடுத்துகிட்டு வர போகிறோம். எக்ஸ்ட்ரா காசு வந்ததுன்னா அந்த எக்ஸ்ட்ரா காசு எக்ஸ்ட்ரா இது ப்ராஃபிட் வருது பாருங்கள். அந்த வீட்டுக்கு செலவு பண்ணணும்னு ஒரு அத்தியாவசியமான செலவு இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் இது இதை நம்பி தாங்க நாங்கள் பொழப்பு நடக்குது. அப்போ வீட்டுக்கு இது இதை வச்சு தான் நான் சமையல் பண்ணணும்னு சொல்லும் போது கண்டிப்பாக அந்த ப்ராஃபிட் எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். மற்றபடி இந்த துணி காசையோ டெய்லர் ஃபீஸோ எக்ஸ்ட்ரா காசெல்லாம் எடுத்து பண்ணாதீங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா, எக்ஸ்ட்ரா காசு எடுத்துட்டிங்கன்னா வியாபாரம் பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லை உங்களுக்கு. நான் வியாபாரம் பண்ணுறேன், நான் அதாவது ஒரு லெவலுக்கு, அதாவது ஒரு வருஷத்துலேயே நான் வந்து அதாவது பத்து பேர் உங்களை பார்க்குற நிலைமைக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த காசை எடுக்காதீங்க. நீங்கள் லாபத்தை மட்டும் எடுத்து செலவு பண்ணுங்க. இப்போது இந்த மாதம் வந்து ஒரு அஞ்சாயிரரூபா போட்டு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வாட்டி இன்னொரு அஞ்சாயிரரூபா சேர்ந்துதா உங்ககிட்ட பத்தாயிரரூபாவா எடுத்து நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணுங்கள். ஆனால் ப்ராஃபிட்டில் மட்டும் கையை வச்சு வைங்க, மற்ற எந்த காசுலையும் கை வைக்காதீங்க. அதெல்லாம் வந்து அப்படியே இல்லைங்க என்கிட்ட வேறு காசே இல்லைங்க, இந்த அஞ்சாயிரரூபா தான் முதல்ல, வெறும் அஞ்சாயிரரூபாயில் முதலீடு பண்ணுங்கள் நீங்கள். ஏன்னா இந்த அஞ்சாயிரரூபாய்க்கு இருபத்தஞ்சி துணி தான் வருது உங்களுக்கு. வருதுன்னா இந்த அஞ்சாயிரரூபாயில் உங்களுக்கு லாபம் வந்து கண்டிப்பாக வந்து இருபத்தஞ்சி துணிக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா லாபம் வரும். அதை ஒரே வாரத்தில் கூட நீங்கள் முடிச்சு இருபத்தஞ்சி துணி ஒரே வாரத்தில் உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா ரெண்டாயிரரூபா லாபம், ஒரே வாரத்தில் ரெண்டாயிரரூபா லாபம் வரும். அந்த அஞ்சாயிரரூபா துணி இருக்கும். திருப்பி அந்த அஞ்சாயிரரூபா திருப்பி ஒரே வாரத்தில் நீங்கள் எடுக்க முடியும். ஏன் ரெண்டே நாளில் கூட முடிக்க முடியும். ரெண்டே நாளில் இப்போ என் கஸ்டமரு ஒரு ஆள் ஒரே நாளில் பத்து நைட்டி தைக்கிறாங்க. அது மாதிரி ரெண்டே நாளில் கூட முடிக்க முடியாது. அதனால நீங்கள் இந்த அஞ்சாயிரரூபா வச்சே கூட நீங்கள் திருப்பி திருப்பி துணி எடுத்து உங்களால் ஒரு மாதத்துல இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். இந்த அஞ்சாயிரரூபா வச்சுக்கிட்டே பண்ண முடியும். அதனால் நீங்கள் மேல் கொண்டு ஐயோ அதிகமாக எடுத்தால் நல்லா இருக்குமே சொல்லிட்டு இன்னொரு இடம் கடன் வாங்கி மட்டும் பண்ணாதீங்க. கையில் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்தது இது வந்து என்னென்னா ஒரு ப்ராஃபிட் வருது. கண்டிப்பாக பெண்கள் பொம்பளைங்க இப்போ வந்து நான் எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது, இதுக்கு மேலே சேமிக்கிறது எப்படி? நான் முதல்ல இந்த ஐடியாலாம் தெரிஞ்சால் எப்பயோ ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கூட சேர்த்து வச்சுருந்துருப்பேன். எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம். கண்டிப்பாங்க நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஐ ஒரு மாதத்துல ஒரு ஐநூறுரூபா வந்து ஐநூறுரூபாவாவது த போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு எஸ்ஐபி ஃபண்டுன்னு இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டு இருக்குது, அதில் சேர்த்து வைங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம நினைக்கிறோம் இந்த ஐநூறுரூபா என்ன பண்ண போகுதுன்னு நினைக்கிறோம். இப்போ உங்களுக்கு நீங்கள்லாம் வந்து சின்ன வயசில் இருக்கிறீங்க, இருபது வயசில் இருக்கீங்க, முப்பது வயசில் இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த ஐநூறுரூபா வந்து உங்களுடைய அறுபது அறுபது வயசுலலாம் நீங்கள் ஒரு பென்ஷனாக வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு பென்ஷனாக வாங்க முடியும். அதனால் நான் சொல்கிற இந்த விஷயம் இது எக்ஸ்ட்ரா விஷயந்தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன் இந்த விஷயம் பால் மாறாமல் நம்மளாம் ரொம்ப சோம்பேறித்தனமாக போங்க ஒரு ஐநூறுரூபா தானே போக மாட்டோம். ஆனால் நீங்கள் ஒரு ஐநூறுரூபானா கூட கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு கட்டி வைங்க. அது பிற்காலத்தில் உங்களுக்கு ரொம்ப உதவுங்க. என்னை ஆதரிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.